Sir, இப்போ எடப்பாடிட்ட வந்து sengottaiyan போனதை பத்தி கேள்வி கேட்குறாங்க. அவர் கட்சியிலே இல்லாதவர், அவர் போனதை பத்தி நான் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி சொல்றாரு. இது அவரோட பதட்டமா இல்லை உண்மையிலே இது ஒரு பெரிய விஷயமா அவர் கண்டுக்கலையா?
4 ஆண்டு காலம் நமக்கு முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடி. ஏதோ ஒரு திறமை இல்லாம எல்லாம் அந்த பதவியை அவ்வளவு நாட்கள் நகர்த்திட்டு போயிருக்க முடியாது. அதனாலேயே அவர் ஒரு தலைவர் ஆயிட்டார்லாம் என்னால் இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்கவே முடியல. அவர் ஒரு தலைவர் அல்ல. தலைமை பண்பு அவர்கிட்ட துளி கூட கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா sengottaiyan சரி நீ கட்சியை விட்டு போயிட்டாரு. கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு முதல் ஆலோசிச்சாங்களே, எல்லாரும் ஒன்றிணையணும்னு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் சில பேர் கோஷம் போட்டாங்களே, உங்களை 6 பேர் வந்து பார்த்தாங்களே, அப்போ அந்த sengottaiyan உங்க கட்சியிலான இருந்தார், உங்க கட்சியில மாநில அளவில் பொறுப்புல இருந்தார், அந்த ஒரு மாவட்டத்துக்கு மாவட்ட செயலராக இருந்தாரு. அந்த sengottaiyaனுடைய பேச்சை நீங்க மதிச்சீங்களா? சரி, தனிநபரா வரல, மீதி 5 பேரை கூட்டிட்டு வந்தார், அல்லது அந்த 5 பேர் சேர்ந்து இவரையும் கூட்டிட்டு வந்த 6 பேர் சொன்ன வார்த்தையை நீங்க மதிச்சீங்களா? கட்சி ஒன்னா இருக்கணும்னு சொன்னது மதிச்சீங்களா? மதிக்கல. இவர் தனிப்படையா போய் வெளிப்படையா ஒரு பிரஸ் மீட் வைக்கிறார். அன்னைக்கு ஒரு கட்சி பதவியை அடுத்த நாளே பறிக்கிறீங்க. அதை எடுத்தது இவர் தான். இந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற பார்வையோடு, இந்த கட்சியை பலப்படுத்தணுங்கிற பார்வையோடு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடப்பாடி இந்த கடந்த இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்ததுல தொடங்கி இன்னைக்கு ஒற்றை தலைமையான நான் கட்சியை வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போனேன்னு சொல்லி சபதம் போட்டு 2 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காருன்னு சொல்லுங்க. எடப்பாடி எடுத்த இந்த நடவடிக்கையால் அதிமுக பலமாகி இருக்கிறதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இந்த தனிப்பட்ட முறையில அவர் மேல எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. நான் மதிக்கிறவர் தான், அதெல்லாம் வேற. ஒரு பத்திரிகையாளர் பார்வையில பாக்குறேன். அவர் வந்ததுனால அதிமுக, அவர் எடுத்த இந்த முடிவுனால அதிமுக இப்படி பலமா இருக்கு சார், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இப்படி யாரா எதிர்த்து கேள்வி கேட்டா கட்சி விட்டு நீக்கிடுவார். நீக்கிற போது அவர் தான் கட்சியில இல்லைன்னு சொன்னா இது தலைவன் செய்யற வேலையா? பெரிய திறமையாது இல்ல நல்ல சமாளிப்பா? ஒன்றும் கிடையாது. இது தொடர்ந்தால் அவர் எந்த இயக்கத்துக்கு அட்லீஸ்ட் எதிர்கட்சி தலைவராவது வரலாமோன்னு நம்ம உள்ளூர மனசுல நினைச்சிட்டு இருக்கிறாரோ அதுக்கு கூட வாய்ப்பு இல்லைங்கிற அந்த அபாயம் நெருங்கிக்கிட்டு இருக்குங்கிறத முதல்ல எடப்பாடி உணரணும். இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டு பதவிகளை அனுபவித்த அந்த இரண்டாம் கட்ட தலைவர் கொஞ்சமாவது ஒரு துளியாவது நன்றி உணர்ச்சியோட நினைச்சு பார்த்தாங்கன்னா எடப்பாடிக்கு உரிய ஆலோசனைகளை சொல்லணும். இன்னொரு படுதோல்வியை சந்திச்ச பிறகு தலைமை கழகத்துல போய் உட்கார்ந்து என்னன்னு தோல்விக்கு ஆராய்வோம்னு சொன்னீங்கன்னா ஜெயலலிதாவின் ஆன்மா அவர்கள் பாஷையில உங்களை மன்னிக்காது, உங்கள் எவர் ஒருவரையும் மன்னிக்காது.
இல்ல இந்த விஷயத்துல மூத்த நிர்வாகிகளோட நிலைப்பாடு என்னவா இருக்கு? அவங்க வந்து எடப்பாடிக்கு எதுவுமே ஒரு ப்ரெஷர் கொடுக்கவே இல்லை.
வெளிப்படையா கொடுத்தாதான் கட்சியை விட்டு நீக்கிறாருல. எலெக்ஷன் நெருங்கி வச்சுக்கிட்டு யாரும் தைரியமா சொல்ல மாட்டாங்க. அதுக்கான சூழல் வருகிற போதாவது வாயை திறந்து பேசணுங்கிறதா நான் அதிமுக தொண்டர்கள் ஒவ்வொருவருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஏன்னா ஒரு தலைவர் எல்லாரையும் அரவணைச்சு போகணும். அரவணைக்கவும் மறந்துட்டு அவர் கட்சியை விட்டு நீக்கிவிட்டு கடைசியில் எதிர்ப்பே இல்லை, கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் எடப்பாடின்னு அந்த கட்டுப்பாடு அர்த்தமற்ற கட்டுப்பாடு எதற்கு?
இதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும், எடப்பாடியும் புரிஞ்சுக்கணும்.
விஜயை வந்து பிகினிங்ல இருந்தே டிஎம்கே ஒரு த்ரெட்டாவோ இல்லை ஒரு எமர்ஜிங் ஃபோர்ஸா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைச்சு அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஏடிஎம்கே அந்த விஷயத்துல டிவிகே.
ஏன்னா கூட்டணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
இந்த சிறப்பு தீர்மானம் போட்டு விஜய் தலைமையில் ஒரு அணி, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒரு 2-3 வாரம் முன்னாடி ஒரு தீர்மானம் போட்டாங்க இல்லையா செயற்குழுல.
ம். ஆமா.
அந்த தீர்மானம் போடுற வரைக்கும் கூட முழுமையா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் நம்மோடு வருவார், இந்த கூட்டத்துல கொடி அசைச்சிச்சு, சிக்னல் கிடைச்சிடுச்சுன்னு என்னமோலாம் பேசினார்ல, இதெல்லாம் அந்த நம்பிக்கையில தானே.
ஓகே.
அதனாலதான் விஜய் யாரும் எதுவும் பேசாதீங்கப்பான்னு மாவட்ட செயலர் கூட்டத்திலேயே தலைமை கழக நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளருக்கு ஒரு உத்தரவு போட்டார், அவசரப்பட்டு விமர்சிச்சிடாதீங்கன்னு.
ம். ம்.
இனிமேல் அந்த விமர்சன வேகம் அதிகமாகும்.
ஓகே.
ஆனாலும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பதுசா பண்ணுங்கப்பான்னு தான் ஒரு வார்த்தையை சொல்லுவார். நான் என்ன சொன்னேன், அரசியல்ல எதுவும் நடக்கும் நல்ல, பிஜேபி இன்னொரு முயற்சி எடுப்பாங்கப்பா, ஒருவேளை வந்தாலும் வருவாருப்பா அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கை கொடுத்துட்டு இருக்கிறார் அவர் அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு.
ம். ஓகே.
அதனால திமுக அளவுக்கு முழு வீச்சுல விஜய் அவங்க இப்போ விமர்சிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம்.
ஓகே.
ஜனவரிக்கு மேல நீங்க அதை எதிர்பார்க்கலாம்.
டிடிவி ஓபிஎஸ் வந்து தவெகவை நோக்கி வேகமா போறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல அவங்களும் ஒருங்கிணைவை நோக்கி தான் எதிர்பார்த்து காத்திருப்பாங்களா?
அவங்க ஒருங்கிணை நோக்கி ஓபிஎஸ் சொல்ற வார்த்தையை கூட தினகரன் சொல்றது இல்லையா, ஒருங்கிணைன்னு சொல்லி சொல்லி பாக்குறாங்க. பிஜேபி அதுக்கு உதவி பண்ணணும்னு பார்த்தாங்க, அவங்களும் எதுவும் செய்யல. ஓபிஎஸ் தான் கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறார். லேட்டஸ்டா 2 நாள் முன்னாடி கூட அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். தினகரன் அதை பத்தி கவலைப்படலை. சொன்னதுக்கு மரியாதை இல்லைங்கிற போது அவர் தனி இயக்கம் கண்டிருக்கிறார், அதனால அவர் போயிட்டு இருக்கிறார். தவெகவை நோக்கி வேகமா நகர்வாங்கலாம் அவசியம் இல்லை. அவர்களும் அவங்கள தேடி வருவாங்க, இவங்களும் அவங்கள தேடி போவாங்க. இதெல்லாம் சூழல் தான் தீர்மானிக்கும். அவங்களுக்கு 2-3 ஆப்ஷன் இருக்கு. தனிச்சு நிக்கலாம், விஜயோட போகலாம், இல்லை இப்போ செங்கோட்டையன் சொல்றாருல எடப்பாடிக்கு ஒரு பாடம் புகட்ட போனேன்னு கூட பேட்டியில் வரையமா சொல்லுவார்.
ம். ம்.
அவங்களும் எடப்பாடிக்கு வேறு விதமா பாடம் புகட்டலாம்னு சொல்லிட்டு திமுக அணியில கூட போய் சேரலாம்.
ஓகே.
அணியில் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
இந்த ஓவரால் இந்த விஷயத்த வந்து டிஎம்கே எப்படி அது ரிஃப்ளெக்ட் ஆகும், அவங்க எப்படி பாக்குறாங்க இந்த விஷயத்த?
திமுகவில் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. தவெக பலம் பெறுவது எல்லா இயக்கங்களுக்கும் ஆபத்து, எல்லா இயக்கங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும், திமுகவுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஓகே.
அந்த கண்டென்ட்ல அவங்க உஷாரா இருந்தா போதும்.
ஓகே. விஜய் வந்து ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தாரு. இப்ப வரக்கூடிய தேர்தல் வந்து டிவிகே வெஸ் டிஎம்கே அப்படிங்கிறது தான் அவர் சொல்லிட்டே இருந்தாரு. பட் இப்போ லீடர்ஸ்லாம் அங்க போகும்போது அந்த பெர்செப்ஷன் கொஞ்சம் ரியலா ஒரு ஃபீலை கொடுக்க ஆரம்பிச்சிருமோ?
இல்லை இல்லை, இந்த நிகழ்வுகள்லாம் அதை தீர்மானிக்காது. தேர்தல் முடிவுகள் தான் அதை தீர்மானிக்கும். தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம அதை ஒத்துக்கலாம்.
ஓகே.
அது விஜயினுடைய இலக்கா இருக்கலாம். அந்த இலக்கை அடையிறதுக்கு நம்ம வாழ்த்து சொல்லலாம். அது நடந்துருச்சுன்னு இப்பவே நம்ப வேண்டாம்.
அப்போ ஆனா மூன்றாவது அணியா அவங்க எமர்ஜ் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் நம்பர்லாம் நம்ம போடுறது தானே சார்.
ஓகே.
தேர்தல் முடிவுகள் தான் சார் அதை சொல்லும்.
செங்கோட்டையன் ஒரு senior leader, long time political அனுபவம் இருக்கு. ஆனா அவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா மக்கள் செல்வாக்கு அவருக்கு பரவலா உண்டாங்கன்னா பெருசா ஸ்டேஜ்ல கூட அவர் பேசி யாரும் பார்த்ததில்ல. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, ஒரு களத்துல இறங்கி செயல்பட்டவர், தன்னை அவ்வளோ வெளிக்காட்டிக்கிட்டு தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்கிற குணம் படைத்தவர் அல்ல செங்கோட்டையன்.
அவ்வளவுதான். அதை தாண்டி நம்ம பெருசா அதை கவலைப்பட வேண்டாம். இன்ச் பை இன்ச்சு சார், அப்ப நாளான்னைக்கு என்ன சார் செங்கோட்டையன் பண்ண போறாரு அப்படிலாம் க்ளோஸா வாட்ச் பண்ணணும். நமக்கு நிறைய வேலை இருக்கு, அவருக்கும் வேற வேலைங்க இருக்கு.
டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க ரெண்டோட மூவ் அடுத்து என்னவா இருக்கும்? அவங்களும் தவெகவை நோக்கி நகருவாங்களா?
இல்ல, செங்கோட்டையனை பேசுற போது அதை கேட்டீங்கன்னா அவங்களும் ஏதோ கட்சியில இணைய போற மாதிரி அர்த்தம் வந்துடும். அவங்க இணையணும்லாம் அவசியம் இல்லை.
அவசியம்.
இயல்பாக இருக்கிற வாய்ப்புல தாவைக்காவுடன் கூட்டணி அமைப்பதும் ஒரு வாய்ப்பு தான் அவங்களுக்கு.
இப்போ தவெக கூட இப்போ ஓபிஎஸும் டிடிவியும் கூட்டணி வச்சு செங்கோட்டையன் தவெகல இருக்கும்போது ஒரு பாதி அதிமுகவே இங்க வந்துட்ட மாதிரி ஒரு உணர்வு வருமா?
ஆமா, இந்த நிலைமைக்கு யார் காரணம்? தொடக்க புள்ளி யார் வச்சா? எடப்பாடி தானே காரணம். இதை முதல்ல அதிமுக தொண்டர்கள் உணரணும், எடப்பாடிக்கு அருகில் இருக்கிற அந்த மூத்த நிர்வாகிகள் உணரணும், அந்த இயக்கம் நல்லா இருக்கணும்னு நினைச்சாருன்னா எடப்பாடியும் இதை உணரணும்.
விஜய் வந்து தொடக்கத்துல இருந்தே எம்ஜிஆர் வாக்குகளை குறி வச்சு அதிமுக வாக்குகளை குறி வச்சு தான் ஒர்க் பண்ணாரு. இப்போ செங்கோட்டையனை தொடர்ந்து பிற அதிமுக தலைவர்கள் அதை நோக்கி போவாங்களா? அந்த ஓட்டை அவர் பெருசா கேப்சர் பண்ணதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்ல, ஆரம்பத்திலிருந்தே அதிமுக குறி வச்செல்லாம் அவர் அரசியல் பண்ணல. மதுரை மாநாட்டில் தான் அதை கொஞ்சம் வெளிப்படையா வச்சார். திமுகவுக்கு எதிரான அந்த விமர்சனங்களை தான் ஒரு ஒரு மேடையிலேயே அவர் கூர்மைப்படுத்திட்டே போறார், அதிகப்படுத்திக்கிட்டே போறார். குறி வச்சது அப்படின்னு சொன்னா கூடுதலாக அல்லது குறிப்பாக குறி வச்சதுன்னா அதிமுக தொண்டர்கள் தான். அது மதுரை மாநாட்டுக்கு பிறகுதான். செங்கோட்டையனுடைய வருகை அந்த அதிமுக வாக்கு வங்கி மேலும் பலவீனப்படுத்த உதவும், தவெகவுக்கு சாதகமாக.
இப்போ தவெகல ஜாயின் பண்றதுக்கு முன்னக்கூட்டி வந்து குருமூர்த்தியை போய் செங்கோட்டையன் சந்திச்சிருக்காரு. துக்ளக் ரமேஷ் வந்து இதை பத்தி பேசும்போது தவெகல ஜாயின் பண்றது வரவேற்கத்தக்கது, நிறைய தொகுதிகளில் வந்து அதிமுகவோட தேவைக்கு நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. செங்கோட்டையன் அங்க போனதுக்கு பின்னாடியும் பாஜக இருக்குதா?
அது சொல்றதுக்கு நமக்கு ஆதாரம் இல்லை.
ஓகே.
அவர் வெளிப்படையாகவே போய் நம்மளை போன்றவர்கள்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெல்லிக்கு போய் வெளிப்படையா போய் பார்த்தவர் தான் நிர்மலா சீதாராமனை. மேலும் சில முக்கிய பிஜேபி தலைவர்களை பார்த்தவர் தான் செங்கோட்டையன். அந்த பட்டியலில் ஒரு ஆள் தான் குருமூர்த்தியா இருப்பாரே தவிர, அப்படிலாம் பார்த்ததுனால இவர் பிஜேபி பின்னாடி இருக்குமாலாம் எனக்கு சொல்ல தெரியல. அப்படின்னா அது என்ன ஸ்ட்ராட்டஜி? யாருக்கு பிரயோஜனப்படுற ஸ்ட்ராட்டஜி அது? நீங்க என்டிஏன்னு ஒன்று அமைச்சு உங்களுக்குன்னு ஒரு முதலமைச்சர் எடப்பாடின்னு அறிவிச்ச பிறகு விஜய் முதலமைச்சர் ஆக்குறேன்னு சிறப்பு தீர்மானம் போட்ட ஒரு கட்சிக்கு செங்கோட்டையன் அனுப்புறதுனால என்ன ஸ்ட்ராட்டஜி? அது என்ன பிஜேபிக்கு பலன் அளிக்க போகுது? இன்னும் சொல்ல போனா செங்கோட்டையனுடைய எபிசோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு, பிஜேபியை நோக்கி பயணிக்க விரும்புகிற ஒரு ஒரு தனிநபருக்கும் ஒரு எச்சரிக்கை பாடத்தை தான் கொடுத்துருக்கு. எடுத்த எடுப்புலையோ அல்லது அவ்வளவு சுலபத்துல பிஜேபியை நம்பி எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிற பாடத்தை தான் செங்கோட்டையன் மூலமாக பிஜேபி நமக்கு உணர்த்தி இருக்கு. ஏன்னா இந்த இக்கட்டான நேரத்துல செங்கோட்டையனுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை, ஆறுதலை, அந்த கை தூக்கி விடுற மாதிரியான ஒரு காட்சியை கூட பிஜேபி செய்யல. அரசியல்வாதிகள் உஷாரா இருக்கணும் பிஜேபி கிட்ட.
இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ், ஈவன் செங்கோட்டையன் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஒரு கட்டத்துல பிஜேபியை ரொம்ப பிலீவ் பண்ணியே ரொம்ப நாள் இருந்துட்டாங்க. இப்போ இந்த விஷயத்துல பிஜேபி என்ன மாதிரியான நிலைப்பாடை எடுப்பாங்க அவங்க?
இல்ல இருந்து அதனுடைய கசப்பான அனுபவம் ஓபிஎஸ் முழுமையா அனுபவிச்சார். அப்படி ஒரு அனுபவம் வர்றதுக்கு முன்னாடியே தினகரன் உஷாராயிட்டார். ஸோ அவங்க வெளியே போன பிறகு இனிமேல் பிஜேபி பத்தி அவங்களோட தொடர்புபடுத்தி பேசல அர்த்தம் இல்லை. பிஜேபியோடய இப்போது பயணிக்கிற எடப்பாடின்னு தான் அதுல உஷாரா இருக்கணும்.
இல்ல பிஜேபி மறுபடியும் இவங்களை எதுவும் ஒருங்கிணைக்க முயற்சி பண்ணுமா?
எப்ப சார் எலெக்ஷன்லாம் முடிஞ்சா, நாமினேஷன் ஃபைல் பண்ணி முடிச்ச பிறகா?
நானும் அதை 100 தடவை சொன்னவன் தான். அந்த நேரத்தை பிஜேபி தவற விட்டு விட்டது.
ஓகே, இனிமேல் அதுக்கான வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு முழு பலன் அளிக்குமாங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு.
ஓகே ஓகே. அண்டு தவெக வெர்சஸ் ஏடிஎம்கே கூட்டணி அமையுங்கிறதும் ஒரு தொடர் பேச்சுவார்த்தை இருந்துச்சு. இப்போ செங்கோட்டையன் இங்கே போனதுனால அந்த இது முடிவுக்கு வந்துட்டதா நம்ம புரிஞ்சுக்கலாமா?
வெளிப்படையா பார்த்தா இருந்த கடைசி கதவு மூடிடுச்சுன்னு எடுத்துக்கிடலாம். மதுரை மாநாட்டிலேயே சரி, அதுக்கப்புறம் நடந்த சிறப்பு செயற்குழுல சிறப்பு தீர்மானம் போட்டதுலையும் சரி, விஜய் தனி அணி அமைக்க போறாங்கிறது அந்த கட்சி தெளிவா சொல்லிடுச்சு. இல்லப்பா அதெல்லாம் கடைசி நேரத்தை டிசம்பர் வாக்குல அவரை கட் பண்ணிட்டு இவர் வந்துருவாரு, இல்ல பிஜேபி இருந்தாலும் கூட விஜய் வந்துருவார்லாம் சொன்னதுக்கு ஒரு இன்னொரு கூடுதலாக ஒரு முற்றுப்புள்ளி வச்ச மாதிரி இருக்கு. ஆனாலும் இது அரசியல், வெட்கம் கெட்ட களம் இது அரசியல்ங்கிறது.
எதுவும்
யாருக்கும் வெக்கமும் கிடையாது, எதுவும் நடக்கலாம். ஆனால் இத்தனை லட்சம் பேரை இப்போதைக்கு தன் பின்னால் வைத்திருக்கிற ஒரு தலைவர் ஸ்தானத்தில் இருக்கிற ஒரு கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிற விஜய் சொல்ற வார்த்தையை நம்ம நம்பணும். அந்த கட்சி போட்டிருக்கிற சிறப்பு தீர்மானத்தை கொஞ்சமாவது நம்ம மதிக்கணும். ஒரு பத்திரிகையாளர் பார்வையில நான் சொல்றேன். எங்கள் தலைமையில் அணின்னு சொன்ன பிறகு அதிமுக சேர்வதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவுன்னு சொல்லலாம்.
ஓகே.
நடக்கவே நடக்காதெல்லாம் நம்பியெல்லாம் நான் சத்தியம் பண்ண மாட்டேன்.
பல விஷயங்கள் குறித்து ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.